Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்சமான எறா தொக்கு தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு சட்டுப்பட்டுன்னு டக்குன்னு இந்த இறால் தொக்கு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஒரு இறால் தொக்கு இருந்தால் போதும், சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு தட்டு சாதம் காலியாகும். வாங்க இந்த டேஸ்டியான இறால் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்த்தலாமா? பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கால் கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சுடானதும் பொடியை நறுக்கின 2 பெரிய வெங்காயம் போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலையில போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க அல்லது கீறி போட்டுக்கோங்க. அரை கிலோ எறாக்கு நான் இன்றைக்கி இங்கே 2 வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா எறா போடும்போது எக்ஸ்ட்ரா வெங்காயம் போட்டுக்கோங்க. அரை கிலோவுக்கு 2 போதும். அதிகமாக போட்டிங்கனாலும் இறால் தொக்கு இனிக்க ஆரம்பிச்சிரும். அடுத்து இந்த அரை கிலோ இறாலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நடுவில் இருக்கிற குடலை மறக்காமல் க்ளீன் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சக்தி வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக குழம்பு மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். தேவையில்லாமல் நிறைய மசாலா போட்டிங்கனாலும் அந்த எறா தொக்கோட டேஸ்ட்டே போயிடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அரை கிலோ எறாவையும் போட்டுக்கலாம். எறாவையும் போட்டுட்டு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா எறாவை பரட்டி விட்டுக்கோங்க. எறா வந்து நல்லா சுருண்டு வரும், அது வரைக்கும் பரட்டி விட்டுக்கோங்க. அடுத்து பழுத்த தக்காளியை ஒரு தக்காளியும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சமும் ஊற்றக்கூடாது. நம்ம போட்டிருக்கிற வெங்காயம் தக்காளியில் இருக்கிற தண்ணியே வந்து இந்த எறா வந்து வெந்துடும். தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நீங்கள் எறா வேக வைப்பீங்க தானே, அப்போ எறா வந்து ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகிடும். இறால் வேகிறதுக்கு ரொம்ப அதிகமாக டைம் தேவைப்படாது. அப்படியே மூடி போட்டு விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் விட்டுருங்க. இடையில இடையில கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணியே ஊற்றாமல் பாருங்கள் எந்த அளவுக்கு எறா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்ல சூப்பராக கம கம கமண்டு இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் போட்டிருக்க இந்த இறால் வந்து டைகர் இறா. மற்ற இறாவை விட இந்த இறா வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த டைகர் இறாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிட்டு ஒரு செகண்ட் மட்டும் கிளறி கொடுத்து இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்ல சூப்பராக கம கமன்னு இறால் தொக்கு ரெடி. ரொம்ப நல்ல சூப்பராக இருக்கும். ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் இதே மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. சிம்பிளாக ஒரு ரசம் சாதம் அல்லது சாம்பார் சாதம் ஒயிட் ரைஸ்க்கும் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye.